சலசலவென ஓடும் குளிரோடையின் சங்கீதமே. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் பொண்ணு பார்க்க போறேன் பட பாட்டு ஞாபகம் வருதா? என்ன பண்ண, பொண்ணு பார்க்க போக தேவையில்லை. சரி, இப்ப நீங்க வாங்க, நம்ம எல்லாரும் வயல் செய்யறதை பார்க்க போவோம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் நமது இலங்கை நாட்டுல அனுராதபுரம் மாவட்டத்துல காட்டகஸ்தகிலிய நகரம் மையமாக கொண்ட Dahanakweva எனும் அழகிய சிறிய கிராமத்தின் வயல்வெளிகள். நம்ம எல்லோருக்கும் தெரியும், நமது நாட்டின் தேசிய உணவு நெல்லரிசி சோறு. அதை எப்படி உற்பத்தி செய்யணும்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்றவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆனா ஒண்ணுங்க, சத்தியமா சொல்றேன், எனக்கு தெரியவே தெரியாது. நம்ம கதை இப்படி போக, ஃபெங்கால் புயலால ஏற்பட்ட பெரும் மழைக்கு முகம் கொடுத்து விவசாயிகள் மீண்டும் தனது விவசாயத்தை பாரிய கஷ்டத்துடன் ஆரம்பித்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தற்போது வேளாண்மை செய்கையின் ஆரம்பத்தை தான் இப்ப நீங்க எல்லோரும் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிறீங்க. எண்ணி பாரு கொஞ்சம் ஏர்பிடிக்குமால சோத்தில் நாம கைய வைக்க சேற்றில் வைப்பான் காலை அப்படின்னு சொல்லி நானும் காலை வச்சு வீடியோ பண்ணும் போதுதான் வயல் விதைச்சிட்டு இருந்த அங்கிளுக்கு நான் பேச்ச கொடுத்தேன்.
வயல் நிலங்கள் எல்லாம் ரொம்ப சேதமாகிவிட்டது. ஒரு 7-8 நாள் மழை இப்படி அடையினால காரணமாக வெள்ளங்கள் வான் பெருக்கெடுத்து போட்ட நெல்லுகள் 3 நாளையில் விதைக்க வேண்டியதெல்லாம் 7 நாள் 8 நாளை பிறகு பயிரை தான் கொண்டு வீசுகிறோம். நெல்லுகள் வாங்கக்கூட சளி இல்லாமல் நிலையில் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப சேதமாக இருக்குது இதுகளெல்லாம். இப்போ தான் கொஞ்சம் மழை வரிச்சு இப்போ மக்கள் எல்லாம் வீச அந்த வெள்ளம் வயலுக்கு இறங்கி இப்போ தான் வீசி கொண்டிருக்கின்றார்கள். பயிரைத்தான் வீச. நெல்லின் விலை வந்து 4900 ரூபா, 4000 ரூபா, 4200 ரூபா, அது மாதிரியானதுகளெல்லாம் எவ்வளோ இதில் விவசாயத்தை செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு உரங்கள் தேவை, உரங்கள் கடும் விலையாக இருக்கின்றது. அதெல்லாம் மக்களுக்கு தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியான இதுகளெல்லாம் சேதமாகும் போது இதுகளெல்லாம் விலை குறைத்து விலை குறைச்சி தந்தாக்கா நல்ல என்று ஆட்கள் மானிய முறையில் கிடைக்கும் என்று நினைச்சு கொண்டிருக்கின்றார்கள். இதுகளெல்லாம் இல்லாமல் இருக்குது. இதுகளெல்லாம் கொடுக்கக்கூடிய வசதி பாட்டுகளை செய்யணும். மக்கள் நிரந்தரமாக விவசாயத்தோட ஆசையோட ஆர்வத்தோட செய்ததுக்கு எல்லாருக்கும் விருப்பமாக இருக்கணும். எத்தனையோ மக்கள் எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் 4 ஏக்கர் 5 ஏக்கர் செஞ்சவர்கள் ரொம்ப கஷ்டப்படுகின்றார்கள். இப்படி கூலி வேலைக்கு 3000 ரூபா 3500 ரூபா சாப்பாடு கொடுத்து அதுக்கு கூட ஆட்கள் எடுக்கலாத நிலையில் ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் விவசாயத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி கஷ்டப்பட்டுத்தான் நம்ம சாப்பிடுற சோற்றுக்கான அரிசியை இந்த விவசாயிகள் நமக்கு தாராங்க. அதே நேரத்துல நம்ம நாட்டுல அரிசி தட்டுப்பாடும் இப்ப இருக்கிறதா அலசல் புலசலான கதைகளும் வருதுன்னா பாத்துக்கோங்க. இந்த வேளாண்மை செய்கையிலும் ஒவ்வொரு படிமுறை இருக்கு. அதை படிப்படியாக செய்ததன் பின்புதான் பயிரை விதைப்பாங்க. இப்படி இவங்க செய்யற வேலையெல்லாம் வீடியோ பண்ணும்போது திடீர்னு ஒருத்தர் பார்த்தா நம்ம குட்டி ஆமையாரு. அவருக்கு நம்ம அங்கிள் என்ன பண்ணினாரு தெரியுமா? அவரை சேற்றுல இருந்து காப்பாத்தி வரப்புக்கு கொண்டு வந்து நீரால சும்மா கழுவு கழுவுன்னு கழுவி தப்பியோடு ராஜான்னு அனுப்பி வச்சிட்டாரு. அனுப்புறதுக்கு அப்புறம் தானும் தன்னுடைய வேலையினும் இரக்க மனம் படைச்ச அங்கிள் தன்னுடைய வேலையை திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பேக்ல இருந்த விதை நெல்லை எடுத்து பதப்படுத்திய வயல்வெளியில வீச அதை நானும் அப்படியே வீடியோ எடுத்துட்டு திரும்பி பார்த்தா இன்னொருத்தர் சும்மா அதிரடியா வரப்பு வெட்டிட்டு இருந்தாரு. இவர் வரப்பு வெட்டுறதை பார்த்ததும் வரப்பு உயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர கோணுயரும், கோணுயர குடியுயரும் அப்படின்னு நம்ம ஸ்கூல்ல படிச்சது ஞாபகம் வார அளவுக்கு குடிமகன் ஒருத்தர் வரப்ப கொத்தினாரு பாருங்க. கொத்து வேற லெவல். வரப்பு கொத்தி பலகை இழுத்து அவரும் தரையை சமப்படுத்தி சேற்று வாசம் மாலை நேர காற்றோடு கலந்து சும்மா மூக்க வருடிட்டு இருக்கிற நேரத்துல அவரும் அப்படியே விதை நெல்லை எடுத்து வயல்ல விதைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இனி என்ன, லாஸ்ட் அவருக்கும் ஒரு நன்றியை போட்டுட்டு இண்டிங் ஷாட் என்னடாப்பா எடுப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல தான் ஐடியா தந்தாரு நம்ம கொக்காரு. அப்புறம் என்ன, கொக்கு அப்படி இண்டிங் ஷாட்டுக்கு வச்சுட்டு பிறகு என்ன, இண்டிங் ஷாட்டும் ஓகே. நான் போய் வார மக்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.